அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழ் சங்கம். இந்த முத்தமிழ் சங்கத்தினுடைய முதலாவது ஆண்டு விழா வருகின்ற ஜனவரி மாதம் 19ஆம் தேதி நம்ம வெள்ளலூர்ல இருக்கக்கூடிய மாகாளியம்மன் கோயில்ல நடக்குது. காலையிலிருந்து முழு நாளும் இரவு வரைக்கும் பல நிகழ்ச்சிகள். இது உங்களுக்கான மேடை. இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, பள்ளி குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான களம் இது. போட்டிகள் முன்னதாக வைக்கப்படும் இரண்டு போட்டிகள். அதற்குரிய தொலைபேசி எண்ணை நான் சொல்றேன், நீங்க குறிச்சுக்கோங்க. அந்த எண்ணுல உங்களுடைய திறமைகளை காட்டுவதற்கான உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். கோல போட்டி இருக்கு. கோல போட்டிக்கான பொறுப்பாளர் உமாதேவி பாலகிருஷ்ணன் அவர்கள். 9894769720, 9894769720. அடுப்பில்லா சமையல் போட்டி, இதனுடைய பொறுப்பாளர் மங்கையர்கரசி அவர்கள். 9944274111, 9944274111. அடுத்தது மிக முக்கியமான போட்டி. ஒருவருக்கொருவர் தம்பதிகளுக்குள்ள எவ்வளவு புரிதல் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான ஒரு மேடையாகவும் எங்களுடைய அமைப்பு இருக்கு. சிறந்த தம்பதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஜோடி நம்பர் 1, 6385733491, திருமதி லட்சுமி துர்கா அவர்கள். இவங்க கிட்ட உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். உமாதேவி பாலகிருஷ்ணன் அவங்க கிட்ட கோல போட்டியும், மங்கையர்கரசி கிட்ட அடுப்பில்லா சமையல் போட்டியும், லட்சுமி துர்கா கிட்ட ஜோடி நம்பர் 1 போட்டியும். இதில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள், வாழ்த்துக்கள்.